பீடை பிடிக்குது. கெட்ட காலம் பிறக்குது, கெட்ட காலம் பிறக்குது, கெட்ட காலம் பிறக்குது. அவன் யமன் கிட்ட நெருங்குறான், யமன் கிட்ட நெருங்குறான், யமன் கிட்ட நெருங்குறான், யமன் கிட்ட நெருங்குறான். கெட்ட காலம் பிறக்குது. சைத்தான் பிடிக்குது, சைத்தான் பிடிக்குது, பீடை பிடிக்குது.
யாருக்குடா கெட்ட காலம் முடியுது, சைத்தான் முடியுது? யாரு கேட்டு சொல்லி வந்துங்கிற?
ஐயா வாங்க.
ம்
ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, நான் சொல்லல.
ஜக்கம்மா வாக்கு சொல்றா.
ஆமா, உள்ளத உள்ளபடியே சொல்றா, உள்ளத உள்ளபடியே சொல்றா.
பரவாயில்லப்பா.
உனக்கு கெட்ட காலம் பிடிக்குது, உனக்கு கெட்ட காலம் பிடிக்குது, உனக்கு சைத்தான் பிடிக்குது, சைத்தான் பிடிக்குது, பீடை பிடிக்குது, பீடை பிடிக்குது. உன் வாழ்வுல சோகம் வந்து சேர போகுது, சோகம் வந்து சேர போகுது.
ஆ
உனக்கு எமன் நேரடியா எடுத்துன்னு வரான் எருமக்கடா வாகனத்துல, எருமக்கடா வாகனத்துல
நேரம் கெட்டு போய்க்குது. எறும்பு கடை காலத்துல என்ன எடுத்துன்னு வராங்க?
எமன் வர்றான். பாச கயிறை எடுத்துக்கணும் எருமக்கடா வாகனத்துல, எருமக்கடா வாகனத்துல. அதை பாரு, போட்டுக்கணும் இறக்குறான், போட்டுக்கணும் இறக்குறான்.
ஆ
அதனால சொல்றேன், உனக்கு கெட்ட காலம் பிறக்குது, கெட்ட காலம் பிறக்குது, பீடை பிடிச்சிருக்குது, சைத்தான் பிடிச்சிருக்குது.
அதனால
அந்த சைத்தானை தூரம் ஓட்டணும்னா, பீடையை தூரம் ஓட்டணும்னா இங்க தட்சணை வச்சுடு, தட்சணை வச்சுடு.
தட்சணை வச்சா எல்லாம் போயிடுமா?
தட்சணை வச்சாக்கா அந்த சைத்தானை அந்த பீடையை வர்ற வழியிலேயே நான் மந்திரம் போட்டு ஓட்டிடுறேன், ஓட்டிடுறேன், ஓட்டிடுறேன்.
ம் வர வழியிலே நீங்க வராம எல்லாத்தையுமே ஓட்டிடுற.
ஆமா ஆமா, அது உன் தலை மேல ஏறாம இருக்கிறதுக்கோ நான் மந்திரம் போட்டு ஓட்டிடுறேன், ஓட்டிடுறேன், ஓட்டிடுறேன்.
இதெல்லாம் யார் சொல்றது?
ஆ ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா மந்திரமா வந்து இறங்கி உன் தலை மேல ஏற போற பீடைய, உன் தலை மேல ஏற போற சைத்தானே,
நல்லா இருக்கிற ஆளை வந்து ஜக்கம்மா சொல்றா ஜக்கம்மா சொல்றான்னு பேர் வந்து எங்கடா ஏறுதா?
அட உன் தலை மேல ஏறுதோ, ஏழரை சனி பிடிக்குதோ, ஏழரை சனி பிடிச்சதும் நேரா வரான் எமன், ஆசை கயிறை போடுறான், உன்னை இட்டும் போறான், நரகத்துல தள்ளி விடுறான்.
ஏறுது கரெக்ட். ஆ ஆ ஆ ம் போட்ட போட்ட உடனே நரகத்தில் கொண்டு போய் தள்ளி போடுறான்.
ஆ ஆமா.
இல்லை இந்த தட்சணை வச்சு நீ வராம நிறுத்திட்டுனா எங்கள் பாசியல் போட்டு எங்க கொண்டு போய் தள்ளுவானுங்க.
ஆ ஆ ஐயா, நான் தட்சணை வச்சு நிறுத்திட்டேன்னா உனக்கு பாச கயிறு போடாம இன்னும் ஐம்பது வருஷம், இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் நீ உயிரோடு வாழறதுக்கும், நீ நல்லதை பண்ணிட்டு சொர்க்கத்துக்கு போய் சேர்றதுக்கும் உனக்கு வழிவகை பிறக்கும், வழிவகை பிறக்கும்.
ம் ம் அந்த அளவுக்கு நீ மந்திரம் பண்ற.
ஆ ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
சிறப்பான மந்திரம், குறை என்பதே இல்லை.
ஆமா, குறை என்பதே கிடையாது.
சரி போனா போகட்டும், இப்போதைக்கு காசு இல்லை, போய் வந்து ஓனர்கிட்ட வாங்கணும்னு தட்சணை வச்சிடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ வச்சிட்றேன்.
என்னோட கைரேகை என்ன எப்படின்னு பார்த்து சொல்லு.
கைரேகை பார்க்கணும், கைரேகை பார்க்குறேன். நீ வீட்டில் இருக்கிற சொத்தெல்லாம் ஆயிசு இருப்ப, ஆயிசு இருப்ப.
எப்படி அம்மா கரெக்டாக சொல்ற?
உன் அண்ணன் தம்பிங்களாம் நல்லா இருப்பாங்க, உன் அண்ணன் தம்பிங்களாம் நல்லா இருப்பாங்க. நீ மட்டும் தள்ளவாரியா இருந்திருப்ப, தள்ளவாரியா இருந்திருப்ப.
ஏய், இந்த கையில பார்த்தா அவ்வளோ ராக இது கரெக்டாக தெரியுதா?
ஏக கரெக்டா ஓடுது. அந்த ஜக்கம்மாவும் கரெக்டா வந்து குறி சொல்றா.
ஆ, அப்போ ஒன்று என்ன தான் நடக்கும்?
அப்படி என்னதான் நடக்குன்னு கேட்டா, உன் புள்ள நல்லா படிச்சிருப்பான், நல்லா படிச்சிருப்பான்.
நீ சொல்றதுலாம் அனைத்துமே உண்மையாக இருக்குதா? எப்படி அதெல்லாம்?
அவன் புத்திசாலியா இருப்பான், புத்திசாலியா இருப்பான்.
இது கூட கரெக்ட் தான்.
ஆ அவன் இன்னும் மேன்மேலும் படிக்க போறான், மேன்மேலும் படிக்க போறான்.
எப்படி அதெல்லாம் உனக்கு தெரிஞ்சா?
எல்லாம் தெரியுதுவா.
ஆ,
இப்போ உனக்கு சைத்தான் ஏறுதுவா. உனக்கு சைத்தான் ஏறிடுச்சுன்னா உன் வாழ்க்கையே திசை மாறி. அதனால நீ மந்திரம் போட்டுக்கோ.
கைரேகை பார்த்த உடனே உள்ளது உள்ளபடியா பேசுறேன்.
ஆ
ஆனா ஒரு பக்கம் நம்பக்கூடிய விஷயமா தான் இருக்குது.
ஆ
ஆனா இருந்தாலும் இதுக்கு மேல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லு.
இதுக்கு மேல நடக்க போறது, உன் நீ புள்ள பத்து வச்சிருக்கிற பார், அது நல்லா படிச்சு அது பெரிய உத்தியோகத்துக்கு போக போகுது. அது பெரிய உத்தியோகம் பண்ணிட்டு வந்து உன்னை உட்கார வச்சு சோறு போட போகுது, சோறு போட போகுது.
சரி, இது கரெக்டு. நேரம் ஏதோ சைத்தா ஏறுது, என்னவோ ஏறுது, அது இதாகும்.
அதுதான் சைத்தான் வந்து ஏறிடுச்சுன்னா உன் வாழ்க்கை திசை மாறி போகுது.
ஆ,
நீ நேரா போயிடுற நரகலோகத்துக்கு.
அப்ப நல்ல சைத்தா இல்லை அது.
ஆ அதனால அதை ஓட்டணும்.
என்னடா பண்ணுவேன்? ஏதோ சைத்தா ஏறுதுனாங்க, அது நல்ல சைத்தானோ நல்லா இல்லாத சைத்தானோ கேட்டாக்கா ஏறுன உடனே போயிடுவேன் பாவியா.
வேற என்ன, அது உன்னை பிடிக்குதோ, ஏழரை சனி பிடிக்குதோ, பீடை பிடிக்குதோ, சைத்தான் பிடிக்குதோ, மூதேவி பிடிக்குதோ உன்னை, மூதேவி மூதேவி.
ஆ, ஐயோயா, அது என்ன பண்ணும்?
அதாவது மயிலிறகுல மந்திரம் போட்டா மயிலிறகுல வந்து ஜக்கம்மா உக்காந்து உன் மேல பிடிக்கிற சைத்தானெல்லாம் அவ ஓட்டி விட்டுட்டு உன்னை நல்ல வழி நடத்துவா, நல்ல வழி நடத்துவா.
ம், ஆ,
ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
அந்த அளவுக்கு கூட மயில் இருக்குது.
ஆ
அதை வச்சு மந்திரம் பண்ணா வந்து ஏறுற சைத்தா அப்படியே ஓடிடுமா?
ஆமா ஓடிடும்.
வர்றா. எவ்வளோ மந்திரவாதி இவ்வளோ ஆள் இருக்கும்போது ஆ,
நீ நல்ல பிள்ளையா இருக்கிற, ஏதோ காசை திருப்பி தர்றேன் அப்புறம் தர்றேன்னு சொல்ற, நம்பிக்கைப்படுறேன், ஆகையால உனக்கு மந்திரம் போடுறேன்.
எப்பயுமே உண்மை மட்டும்தான் பேசுகிறேன்.
ஆமா
என்ன, ஆனால் உண்மையாக தான் நடக்கிறேன்.
ம்
சில பேர் நம்பாட்டுறாங்க, ஆனால் நீ நம்புற பாரு.
ஆமா ஆ ஆமா
ஆனால் உண்மையான விஷயம் இது. காலையில் தரேன்னு சொன்னதுக்கு நம்பணும் வித்தியா, இது உண்மையான விஷயம்.
நம்பணும்.
ஆனால் இருந்தாலும் நீ போடுற மந்திரம் கூட உண்மையாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படிதான் உக்காரு உக்காரு மந்திரம் போடுறேன், உக்காரு. ஜெய் ஜக்கம்மா. இந்த பிள்ளையாண்டா நல்ல பிள்ளையாண்டான்னு இருக்கிறான். இருந்தாலும் இவன் மேல பிடிச்சிருக்கிற பீடை, இவன் மேல பிடிச்சிருக்கிற பில்லி சூன்யம் ஏவல், இவன் மேல பிடிச்சிருக்கிற சைத்தான், இவன் மேல பிடிச்சிருக்கிற மூதேவி, இதை அனைத்தையும் நீ இந்த மயில் வந்து இறங்கி அவன் மேல இருக்கிறத ஓட்டி விடணும் ஜக்கம்மா, ஓட்டி விடணும். ஜெய் ஜக்கம்மா, ஜெய் காளி, ஜெய் சூலி, அம்மா லீலி.
கண்ணை திறந்து பார்க்கணுமா, கண்ணை மூடின்னு பார்க்கணுமா?
கண்ணை மூடிக்கோ, அப்பதான் மந்திரம் பலிக்கும்.
ஆ வர்றா.
ஆமா,
இனி போடுற மந்திரத்தை கேட்கணும் பார்க்கணும்னா பார்க்க முடியாது.
ஆ பார்க்க முடியாது.
ஆனால் கண்ணை மூடிட்டு தான் இருக்கணும், கண்ணை திறக்கக்கூடாது.
ஆமா, திறக்க கூடாது.
எப்போ தான் திறக்கணும்?
திறக்க மந்திரம் முடிஞ்ச உடனே தான் திறக்கணும்.
ஆ அவ்வளோ பெரிய மந்திரமா இது.
ஆமா ஆமா. ஜெய் ஜக்கம்மா, காளி, லீலி, சூலி, கல்கத்தா காளி, நீ இங்க வாணி, இங்க வந்து இந்த மந்திரத்தை கோல்ல ஏறி அந்த குழந்தை மேல இருக்கிற பில்லி சூன்யம் யாவலு சைத்தான் பீடை அதாவது மூதேவி அனைத்தையும் ஓட்டி இந்த பிள்ளைய நல்ல வழி நடத்தணும் தாயி, நல்ல வழி நடத்தணும். ஆ வா ஓ ஓ சைத்தான், ஓ பீடை, ஓ சைத்தான், ஓ பீடை.
ஐயோ
மூதேவி ஓடிப்போ, மூதேவி ஓடிப்போ, மூதேவி ஓடிப்போ, மூதேவி ஓடிப்போ. ஆஹா, ஜக்கம்மா வந்தா இறங்கிட்டா, உன் பேடைய சைத்தான ஓட்டுட்டா, நானும் கிளம்பி போறேன்.
டேய் சைத்தா ஓட்டுன வீட ஓட்டுன இப்போ போயிடுச்சா?
ஓ ஆமா ஆமா, போயிடுச்சு.
என்ன இறங்கல ஓட்டுன?
ஜக்கம்மா வந்து இறங்குனா மயிலிறகுல இறங்குனா மயிலிறகுல இறங்கி உன் பீடை சைத்தான் பில்லி சூன்யம், நீ இப்போ உனக்கு தூக்கம் கூட வராது, பசி தான் எடுக்கும்.
ஆ ஆ எதுவுமே வராது. நல்லா சாப்பிட்ணும், நல்லா வை பண்ணிக்கிற.
ஆமா ஆமா.
அந்த மயில் எனக்கு கொஞ்சம் காட்டேன்.
அடாடாடா, இந்த மயிலிறக பார்க்கணும்னு எத்தனை பசங்க கேட்குதுங்க. இந்த பள்ளிக்கூடத்தாண்ட போய் உக்காடுறேன் பாரோ, இந்த பள்ளிக்கூடத்தாண்ட போய் உக்காடுறேன் பாரோ, இந்த பள்ளிக்கூடத்தாண்ட இருக்கிற பசங்கள்லாம் இந்த மயிலிறக வச்சு புக்கில் வச்சாக்கா குட்டி போடுதுன்னு எல்லாத்தையும் கிள்ளி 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 எடுத்துன்னு போயிடுது. அப்படி கிள்ளி எடுத்துன்னு போறதுனால இதில் வெறும் குச்சி மட்டும்தான் இருக்குது.
அந்த குச்சி தான் காட்டேன்.
குச்சி காட்டணும், அவ்வளவுதானே.
ஆ எப்படிதான் இருக்குது பார்க்கலாம்.
நீ ஆசைப்பட்டுட்ட, உனக்கு காட்டாத போயிட்டா என்ன ஆவறது? இந்த பாரு.
எனக்கு.